வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தவறு செய்தால் இன்றோ நாளையோ அறிவிற்கோ உடலுக்கோ துன்பம் விளையும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. எண்ணம், சொல், செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பம் வேளா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டு வாழும் செயல் புண்ணியமும், இதற்கு முரணானவை எல்லாம் புக்தி மிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம் வாடும் கால வரையிலும் பாவச் செயல்கள் புண்ணிய செயல்கள் என்று மாறி மாறி நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு இறைநிலை இணைப்போடு இருந்து இறையத்து தன்மையான அன்பும் கருணையுமாக நாம் வாழும்போது தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க செயல்களை மட்டும் எண்ணுவோம், சொல்லுவோம், செய்வோம். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நம் உடல்ல ஒரு ஆறு அடுக்குகள்ல பதித்து வைத்து கொண்டிருக்கிறது. அது அவ்வப்போது அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல அது வெளியாகி கொண்டே இருக்கும். இந்த பதிவு விரிவை பற்றி பார்த்துட்டு ஒரு சில உதாரணங்கள் பார்ப்போம். ஒவ்வொரு செயல்களும் நம்மளுடைய பரு உடல்ல உள்ள செல்கள்ல விரிவு சுருக்க பதிவாக பதிந்திருக்கிறது. நம்முடைய மூளையில என்ன பதிவாக பதிந்திருக்கிறது? ஜீவகாந்தத்துல பிரதிபலிப்பு பதிவாக பதிந்திருக்கிறது. உயிர் துகள்கள்ல நுண்ணியக்க பதிவாகவும், கருமையத்துல தர பதிவாகவும், வான்காந்தத்துல சமுதாய பதிவாக இந்த ஆறு அடுக்குகள்ல பதிந்திருக்கிறது. நன்மைக்கு புறம்பாக நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே இந்த ஆறு அடுக்குகள்ல பதிந்து நமக்கு அவ்வப்போது துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும். உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்கையும் நாம தினந்தோறும் இறையொத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு தியானம், மௌனம், தற்சோதனை, குணநல முழுமை என்ற அளவில உயர்ந்து அந்த தெய்வீக நிலையிலேயே இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய நிலையில மகிழ்ச்சியா பேரானந்தத்தோடு வாழலாம். ஒரு உதாரணம், கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வருது. அப்போ கணவன் அந்த மனைவியை அடிச்சிடுறாங்க.
அவங்க ஆத்திரத்துல கருணாக உன்னை கொத்த என்று தன் கணவனுக்கு சாபம் பண்றாங்க. அதன் பிறகு வருத்தப்படுறாங்க, இவர் ஏன் அடிச்சிட்டோன்னு வருத்தப்படுறாரு, அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோமே என்று ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்படுறாங்க. ஒரு சூழல்ல ஒரு வயோதிக பெண்மணி ஒரு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த அன்பர் என்ன செய்யறாங்க, அந்த அம்மாவுக்கு தேவையான உதவிகளை செய்து அந்த அம்மா மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த அம்மா அந்த நிறைவான சூழ்நிலையில ஒரு வாழ்த்து கொடுக்குறாங்க, நீங்க குடும்பத்தோட நீண்ட ஆயுளோட வாழணும் தம்பி அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க. அதுவும் இந்த ஆறு அடுக்குகள்ல பதிந்திருக்கு. ஒரு சூழ்நிலையில அவர் காட்டு வழியில போய் கொண்டிருக்கிறாரு. அப்புறம் அந்த கருநாகம் அவரை தீண்டுது, துடி துடித்து அப்படியே கீழே சாயிறாரு. அந்த சூழ்நிலையில அந்த வழியில வந்து கொண்டிருந்த ஒரு நாட்டு வைத்தியர் இதை பார்க்குறாங்க. மற்றவங்க எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு அவருடைய அந்த கடி வாயை கொஞ்சம் கீறிட்டு அதுல மருந்தை வச்சு கட்டிட்டு அவரை நல்லா தெளிவாக அவர் வந்து அந்த விஷத்தை எடுத்துட்டு இனி ஒன்றும் இல்லை, நல்லாயிடும், நீங்கள் தைரியமாக போங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. நான் இதையே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எண்ணம் சொல் செயல் மூன்றுலையும் இறைவத்து தன்மையான அன்பும் கருணையையும் நம்ம வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.